இயற்கையின் கோர தாண்டவம், பெருமழையால் பேரவலம். ஊரெல்லாம் வெள்ளம் நிறைந்து நித்திரைக்கு கூட இடமின்றி தத்தளிக்கும் எமது உறவுகளுக்கு உடனடியாக உதவுவோம்.
முன்னிரவில் மலரில் கிடந்தோம், பின்னிரவில் முள்ளில் கிழிந்தோம்.
கிழக்கு மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு அடுத்த கட்ட உணவுக்கு வழியின்றி தவிக்கும் எமது அப்பாவி உறவுகளுக்கு உடனடியாக உதவுவோம்.
உந்தன் தேசத்தின் குரல் செவியில் விழாதா?
பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கும் எமது உறவுகளுக்கு உதவி செய்ய ஓடி வாருங்கள். பெரியோர் முதல் பால் குடிக்கும் பச்சிளம் குழந்தைகள் வரை தன் பசியை தீர்க்க பரிதவிக்கும் பொழுதுகள் இப்பொழுது கிழக்கில். உதவும் கரங்களே, ஒவ்வொரு நொடியும் உயிர் காக்க ஓடி வாருங்கள்.
கண்ணீர் துடைக்க வேண்டும் உந்தன் கைகள், அதில் செழிக்க வேண்டும் உண்மைகள்.
உதவும் கரங்கள் கரங்கள் அவசரமாக உதவ உங்கள் சூரியனின் அவசர அழைப்பு சைபர் ஒன்று ஒன்று நான்கு ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு ஏழு மூன்று.